Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போனால் அருமையான முறையில் ஒரு குழம்பு வைக்க போகிறாங்க. வாங்க, வேற லெவலாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கேஸ் ஆன் பண்ணி வாணலி வச்சு செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் மணக்க மணக்க ஊற்றி வெந்தயம் கடுகு உளுந்த பருப்பை போட்டு கருகப்பிலை பூண்டு சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்குறதுக்கு தேவையான கல் உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு உங்கள் வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ, வாழைக்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் அந்த மாதிரி எந்த காய்கறி உருளைக்கிழங்கு அந்த மாதிரி எந்த காய்கறி இருந்தாலும் போடலாம். நான் முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் இருந்துச்சுங்க. இதுக்காகவே முருங்கைக்காய் வாங்கிட்டு தான் ஒரு முருங்கைக்காய் இருபது ரூபானாங்க. இருந்தாலும் குழம்பு வாசனை அதுதான் கொடுக்குன்னு சொல்லி கத்திரிக்காய் முருங்கைக்காய் வந்து இந்த காய் தக்காளி வெங்காயத்தோட போட்டு நல்லா வதக்கிட்டு, வதக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் நாள் நைட்டே மொச்சக்கொட்டை இருக்குல்ல, வெள்ளை மொச்சை, அதை நைட்டே தண்ணியில் ஊற போட்டுறணும். காலைல தூங்கி எழுந்திரிச்சி அந்த தண்ணியோடய இல்லை வேறு தண்ணியோடைய ரெண்டே ரெண்டு உப்புக்கல்லை போட்டு குக்கரில் ஒரு நாலு விசிலை விட்டு நச்சுன்னு அமர்த்தி எடுத்து வச்சுருக்காங்க. இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் வதங்கிட்டு இருக்க நேரத்துலையே அந்த மொச்சக்கொட்டை தண்ணியோட வேக வச்சுருக்கோம்ல, தண்ணியோட தூக்கி ஊற்றி விட்டுறணும். சரியா? ஊற்றி விட்டு அவங்களையும் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இருக்கும்போதே மிளகாத்தூள் மல்லித்தூள் மஞ்சத்தூள் எல்லா தூளையும் போட்டு அந்த தண்ணியோட கொதிச்சிட்டு இருக்கும்போது நல்லா அந்த எல்லாம் சேர்ந்து ஒன்று கூடி வர நேரத்தில் தான் புளியை ஊற்றணும். புளி தண்ணியை வந்து சில பேர் முன்னாடியே ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரி ஊற்றக்கூடாது. காய் அரை வேக்காடு வெந்துட்டு இருக்கப்ப தான் புளி தண்ணி ஊற்றணும். இந்த மசாலாலாம் சேர்ந்து வெந்துக்கிட்டு இருக்கும்போதே புளி தண்ணியை ஊற்றிட்டு தேவையான உப்பை மட்டும் பார்த்துட்டு நல்லா அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா கொதித்து வாசனை அப்படியே மாடிப்படியை விட்டு கீழே இறங்கி போச்சுன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ வாசனை. இந்த பையனை போய் அப்பளம் வாங்கிட்டு வாடா, அந்த கார குழம்புக்கு ஒரு அப்பளம் கூட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு கூட்டு வச்சேங்க. சரி அப்பளம் இல்லைன்னு சொல்லிட்டு போய் அப்பளம் வாங்கிட்டு வாடான்னா அப்பளத்தை வாங்கிட்டு படியில் ஏறி வரும்போது சொல்கிறான், அம்மா குழம்பு வாசனை வந்து வெளியில் கேட்டு வரைக்கும் வந்துருச்சுமா அப்படின்னு சொல்கிறான். அப்படியோ அப்படின்னு கேட்டேன்னு பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ வாசனையும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் ரெண்டே ரெண்டு கருவாடை மட்டும் இறக்கி விட்டுதான் வச்சுங்க. இந்த நெத்திலி கருவாடு, நெய் மீன் கருவாடு, அந்த மாதிரி கருவாடை இறக்கி விட்டு தான் அப்பா குழம்பு குழம்பு வந்து ஒரு மூணு நாளைக்கு வச்சாலும் சாப்பிட்ருக்கலாம், அவ்வளோ வாசனையாக இருந்திருக்கும். கருவாடு இல்லாத ஒரு குறைய தவிர இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, அவ்வளோ மணமாக இருந்துச்சு. இந்த பாப்பா ரெண்டு பேருமே கருவாடுனாவே சாப்பிட மாட்டேங்கிறாங்க, பசங்களும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, நான் மட்டும் தான் சாப்பிடணும். அதில் என்னத்தை போய் கருவாடை போட்டு பிள்ளைகளுக்கு கொடுக்காம என்னத்தை சாப்பிட போகிறோன்னு கருவாடை போடலங்க. மற்றபடி குழம்பு வந்து அவ்வளோ வேறு லெவலாக இருந்துச்சுங்க. நீங்கள் மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் முருங்கைக்காய் சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு இந்த மாதிரி குழம்பு வச்சு சைடிஷாக ஒரே அப்பளத்தை வச்சு சாப்பிட்டீங்கன்னா, ஆம்லேட் போட்டு சாப்பிட்டாலும் வேறு லெவலாக இருக்கும். அப்பளம் கூட்டுன்னு ஒன்று வச்சுருந்தேன், அது வீடியோவில் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. பெரிய வீடியோ சின்ன வீடியோ எல்லாமே போட்டிருந்தேன். அப்பளம் கூட்டு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா அன்றைக்கெல்லாம் மணமாக இருந்துச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தலையை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சுங்க. அப்படியே அமர்த்தி வச்சுட்டு சாப்பிட போகிற நேரத்துக்கு ஓப்பன் பண்ணிங்கன்னா மணமாக இருக்கும். குழம்ப திறந்து திறந்து மணமாக இருக்குதுன்னு பார்த்துட்டே கூடாது. எந்த குழம்புமே சமைச்சு முடிச்சுன்னா கபாலும் தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. சாப்பிட்ற வரைக்கும் அந்த வாசனை அதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே சூப்பராகவும் வேறு லெவலாக இருக்கும். கொத்தமல்லி தழையை போட லாஸ்ட்டில் மறந்துடாதீங்க. அந்த யூடியூப் ஆரம்பிச்சதுலேருந்துங்க இந்த கொத்தமல்லி தழை இதுக்காகவே நான் வாங்கி வாங்கி வச்சுக்கிறது. அந்த ஃபைனலாக கொத்தமல்லி தழையை போட்டு ஃபினிஷ் பண்ணால் தான் அந்த சமையலேருந்து நிறக்குது. இந்த மாதிரி லாஸ்ட்டில் க்ளோஸ் ஆகாமல் இப்படி சும்மா விட்டுட்டோம்னா ப்ளெயினாக இருக்கிற மாதிரி இருக்குது குழம்பு. அந்த கொத்தமல்லி தழையை போட்டு பச்சை கலராக மாற்றினா தான் அந்த குழம்போட லெவலே வச்சது அந்த மணமாக தெரியுது. நாங்கள் எப்போதுமே எல்லா குழம்புமே வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சு சாப்பிடுவோம். ரொம்ப தண்ணியாக இல்லை கொல கொலன்னு சாப்பிட மாட்டோம். நார்மல் லிக்விடோட தான் இருக்கும். அதனால் குழம்பு தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா தான் எங்களுக்கு பிடிக்கும். அதனால் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சு நாங்கள் சாப்பிட்றோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி திக்காக வச்சு சாப்பிடுங்க. ஓகே பாய், நன்றி, வணக்கம்.